என் செல்ல குழந்தையே, இன்று உனக்கு நல்ல செய்தி ஒன்று வந்திருக்கின்றது. சட்டென்று உன் வராகி அம்மா என்னுடைய பச்சை குங்குமத்தை நீ தொட்டுவிடு. என் குழந்தையே, உன்னுடைய மிகப்பெரிய பிரச்சனைக்கான தீர்வு இந்த செவ்வாய்க்கிழமையில் உனக்கு கிடைக்கப் போகின்றது. என் பிள்ளை வாழ்க்கையில் எத்தனையோ பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வந்து இப்பொழுது ஒரு பிரச்சனையில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்றாய். இதற்கு ஒரு நல்ல பதில் கிடைக்குமா என்று என் பிள்ளை ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, உனக்கான நல்ல பதில் தெய்வத்திடம் இருந்து மட்டும்தான் கிடைக்கும் என்று இருக்கும் பொழுது அதை நீ மனிதர்களிடத்தில் இத்தனை நாளும் தேடி தேடி உன் வாழ்க்கையில் பாதி காலத்தை தொலைத்திருக்கின்றாய். இப்பொழுது இந்த வரம் உனக்கு இந்த வராகி என் மூலமாக கிடைக்கப் போகின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த தாயானவளால் உன் வாழ்க்கையில் அது நிறைவேற்றப்பட போகின்றது. உன்னுடைய வாழ்க்கையின் விதி இந்த வராகியினுடைய கைகளால் தான் நல்லபடியாக மாற வேண்டும் என்று இருக்கும் பொழுது நிச்சயமாக அதற்காக உன்னை தேடி நான் தானே வந்தாக வேண்டும். அதனால்தான் இந்த நேரத்தில் அம்மா உன்னை தேடி உனக்கான பச்சை குங்குமத்தை கொண்டு வந்திருக்கின்றேன். என் பிள்ளை, அதை தொடும் பொழுதே உனக்குள் ஏற்படுகின்ற ஒரு உணர்வை சற்று சிந்தித்துப் பார். நிச்சயமாக என் குழந்தை, உனக்கான வாழ்க்கையில் ஏதோ ஒரு பிரச்சனை முடிவுக்கு வரப்போகின்றது. அதற்கு தெய்வம் நமக்கு உறுதுணையாக இருக்கின்றது என்பதனை உணர்த்துவதற்காகத்தான் உனக்கு இந்த பதிவு என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். யாரும் இல்லை என்று வருத்தப்படாமல் உன்னை தேடி வருகின்ற இந்த வராகியை உதறி தள்ளாமல் அம்மா நமக்கு உதவி செய்வாள் என்ற நம்பிக்கையோடு என்னை வணங்கிக் கொண்டிரு. நிச்சயமாக வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை நடத்தி கொடுத்து விடுவேன். என் பிள்ளையே, உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்களினால் நீ எப்பொழுதுமே தெய்வத்தின் அன்பினை எதிர்பார்த்து நிற்கின்றாய். தெய்வம் நம்மிடத்தில் இருந்தால் போதும், நமக்கு எல்லாமே சரியாகிவிடும் என்று என் குழந்தை நீ நினைக்கின்றாய். அப்படியானால் என் பிள்ளை, உன்னுடைய வாழ்க்கையில் நீ நினைத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் ஒரு நல்ல முடிவு கிடைக்கும் என்கின்ற ஏக்கம் உனக்குள் இருக்கின்றதல்லவா? நிச்சயமாக உன்னுடைய இந்த ஏக்கத்தை உன் அம்மா நான் தீர்த்து கொடுக்கின்றேன். பொதுவாக சிகப்பு குங்குமத்தை தொடும் பொழுது என் பிள்ளைக்கு இருக்கின்ற சந்தோஷம் அதைவிட அதிகமான சந்தோஷம் எப்பொழுதாவது உன் கண்களில் படுகின்ற இந்த பச்சை குங்குமத்தை தொடும் பொழுது கிடைக்கும். இந்த பச்சை வராகியினுடைய பச்சை குங்குமமானது உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய அதிர்ஷ்டத்தை நடத்தி கொடுக்கப் போகின்றது. என் பிள்ளையே, அத்தனை சுலபமாகவெல்லாம் இது உனக்கு கிடைத்து விடாது.
என்றேனும் உனக்கு இது கிடைக்கிறது என்றால் அந்த நேரத்தில் உன்னை தேடி தெய்வம் வருகின்றது, உனக்கு வாழ்க்கையில் ஏதோ ஒன்றை நடத்தப் போகின்றது என்பதனை அந்த நொடி நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தைக்கு ஒவ்வொரு நாளும் ஏற்படுகின்ற பிரச்சனைகளைக் கண்டு மேலும் மேலும் பயம் அதிகமாகிக் கொண்டே இருக்கின்றது. இந்த பிரச்சனையிலிருந்து எப்படித்தான் மீண்டு வரப்போகிறோமோ என்று தெரியாமல் என் குழந்தை விழி பிதுங்கி நின்று கொண்டிருக்கின்றாய். உனக்கென்று ஏற்படுகின்ற ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளிலும் இருந்து நீ தப்பிக்கும் பொழுதெல்லாம் பெரிதாக யோசிக்கவில்லை. ஆனால் இப்பொழுது உன் வாழ்க்கை சம்பந்தமாக பிரச்சனைகள் ஏற்படும் பொழுது உன்னுடைய மனது அதிகமாக யோசிக்க தொடங்குகின்றது. நாம் யோசிக்காமல் விட்டுவிட்டால் நம் வாழ்க்கையும் கேள்விக்குறியாக போய்விடுமோ என்கின்ற பயம் என் குழந்தைக்கு வந்துவிட்டது. அப்படி உனக்குள் இருக்கின்ற இந்த பயத்தை போக்குவதற்காகத்தானே இந்த வராகி இன்று உன் முன்னால் தோன்றியிருக்கின்றேன். என் தங்கமே, எப்பொழுதுமே வெளியில் செல்லும் பொழுதோ ஒரு நல்ல காரியத்தை நடத்தும் பொழுதோ திருநீரையோ அல்லது குங்குமத்தையோ நெற்றியில் இட்டுச் செல். அது உனக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். உனக்கு நல்ல மனதைரியத்தை கொடுக்கும். தெய்வத்தை உன்னோடு அழைத்துச் செல்கின்ற உணர்வை உனக்கு கொடுக்கும். எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அதை நிச்சயமாக எதிர்கொள்ளலாம் என்கின்ற நம்பிக்கை உணர்வை உனக்குள் கொடுத்துவிடும். அப்படிப்பட்ட உணர்வை உனக்கு கொடுக்க காத்து கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்வானது என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக அதிசக்தி வாய்ந்த அற்புத மாற்றங்களை எல்லாம் கொடுத்து உன்னை வாழ்க்கையில் சந்தோஷப்படுத்தும் என்பதனை என் பிள்ளை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, எத்தனை முறை நீ இந்த வாழ்க்கையில் பல அடிகளை பட்டிருக்கிறாய் என்று ஒரு நொடி சிந்தித்து பார்த்தாயா? எத்தனை அடிகளை பட்டும் அத்தனை அடிகளிலும் இருந்து என் பிள்ளை நீ மீண்டு வரத்தான் செய்திருக்கின்றாய். ஒரு நாளும் அதிலேயே நீ முடங்கி கிடக்கவில்லை. உனக்குள் இருக்கின்ற தைரியமும் தன்னம்பிக்கையும் தான் இந்த வராகி உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நடத்துகின்ற நல்ல விஷயங்களுக்கெல்லாம் மிக முக்கியமான காரணமாக இருக்கின்றது என்பதனை என் குழந்தை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, என்னென்ன சூழ்நிலைகளில் உன் வாழ்க்கையில் நீ என்னென்ன கஷ்டங்களை அனுபவித்தாய் என்பதனை நீ வேண்டுமானால் மறந்திருக்கலாம். ஆனால் உன் தாயானவள் நிச்சயமாக மறக்கவில்லை. என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் எதை கொடுத்தாலும் அதை நிரந்தரமாக கொடுக்க வேண்டும் என்பதில் மட்டுமே நான் உறுதியாக இருக்கின்றேன். ஏனென்றால் என் குழந்தை இன்று நடந்ததை நாளை மறந்து விடுகின்றாயல்லவா? கஷ்டங்கள் ஏற்கனவே ஒரு விஷயத்தில் வந்திருக்கும் பொழுது அதை மறந்துவிட்டு மீண்டும் அதே தவறை திரும்ப செய்துவிடக் கூடாதல்லவா? அதனால் நடந்து வந்த பாதைகள், கடந்து வந்த கஷ்டங்கள் எல்லாவற்றையும் மறக்காமல் எப்பொழுதுமே அது கற்றுக் கொடுத்த பாடங்களை நினைவில் வைத்து கொண்டிருக்க வேண்டும். அதுபோல அந்த கஷ்டங்களை கொடுத்தவர்களையும் நீ மறக்க கூடாது.
உண்மையாக சொல்ல வேண்டும் என்றால் என் பிள்ளை, யார் உனக்கு அதிக கஷ்டத்தை கொடுத்தவர்களோ அவர்களைத்தான் நீ அதிகமாக காண வேண்டும். அவர்களுக்குத்தான் அதிக நன்றி சொல்ல வேண்டும். ஏன் தெரியுமா? அதற்கு இரண்டு காரணங்கள் இருக்கின்றது என் பிள்ளையே. ஒன்று, அவர்கள் உன்னை காயப்படுத்தியதனால்தான் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் இந்த வராகியை கண்டு கொண்டாய். உன்னுடைய கஷ்டங்களுக்கு ஆறுதலை என்னிடத்தில் தேட வந்தாய். இரண்டாவதாக, இந்த வாழ்க்கையின் மீது உனக்கு ஒரு பிடித்தம் வந்திருக்கின்றது. இந்த வாழ்க்கை இத்தனை நாளும் எதற்காக வாழ்கிறோம், ஏன் வாழ்கிறோம் என்று தெரியாமல் இருந்த என் பிள்ளை இப்பொழுது இந்த வாழ்க்கையை நான் எதற்காக வாழ்கின்றேன், அதிலும் இவர்கள் முன்னால் நிச்சயமாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்கின்ற எண்ணத்தை இப்பொழுது உனக்குள் நீ கொண்டு வந்து விட்டாய். இந்த இரண்டிற்கும் காரணமாக இருந்த உனக்கு அந்த துரோகத்தை செய்தவர்களை ஒரு நாளும் நீ மறந்து விடாதே என் பிள்ளையே. அவர்களின் எண்ணங்கள் வேண்டுமானால் உன் வாழ்க்கையை அழிப்பதாக இருக்கலாம். ஆனால் உன்னுடைய எண்ணம் ஒருபொழுதும் யாரையும் அழிப்பதில் இருந்தது கிடையாது. வாழ்க்கையில் எப்படியும் கஷ்டப்பட்டு முன்னேற வேண்டும், வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு நாம் நினைத்ததை அடைய வேண்டும் என்றுதான் என் பிள்ளை நினைத்து கொண்டு முன்னேறி கொண்டிருந்தாய். இது போன்றவர்களின் தலையீட்டால் உன்னுடைய வளர்ச்சி தடைபட்டதோடு மட்டுமல்லாமல் வாழ்க்கையையும் வெறுத்து ஒதுங்கி ஓடத் தொடங்கிவிட்டாய். இப்பொழுது மீண்டும் அதை நீ எதிர்கொள்ள தொடங்கி இருப்பது உன்னுடைய தன்னம்பிக்கைக்கும் உன்னுடைய தைரியத்திற்கும் கிடைத்த மிக பெரிய வெற்றி என்பதனை என் பிள்ளை நீ மறந்து விடாதே. உன்னுடைய வெற்றி நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரியதொரு நம்பிக்கையை இனிமேலும் உனக்கு கொடுத்து கொண்டே இருக்கும். வராகியின் அன்பினை பெற்றிருக்கின்ற என் பிள்ளை என்றுமே மற்றவர்கள் முன்னிலையில் நீ தனித்துவமாக இருப்பாய். உன்னை கண்டாலே புரிந்து கொள்வார்கள், நாம் இவர்களுக்கு எந்த கஷ்டங்களும் கொடுத்துவிடக் கூடாது. அப்படி கொடுத்தால் வராகி அம்மா அந்த கஷ்டங்களில் இருந்து அவர்களை மீட்டெடுத்து விடுவாள். அது மட்டுமல்லாமல் நமக்கு அவள் கஷ்டத்தை கொடுத்து விடுவாள். நம் வாழ்க்கையில் அவள் நமக்கு தேவையானவற்றை எல்லாம் பிடுங்கிக் கொள்வாள் என்பதனை புரிந்து கொள்வார்கள் என் தங்கமே. அதனால் வாழ்க்கையில் சுற்றி வருகின்ற சூழ்ச்சிகளை கண்டு பயப்படாமல் என்ன நடந்தாலும் நாம் சரியாகத்தான் இருக்கின்றோம் என்பதை மட்டும் உன் மனதிற்குள் தினமும் புரிய வைத்து கொண்டு எல்லா செயல்களையும் நீ செய்து கொண்டிரு. நல்ல மாற்றங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் மிக விரைவாகவே நடக்கும். நல்ல விஷயங்கள் எல்லாமே வராகியின் அன்போடு உன்னை தேடி வரும். மாற்றங்களை அதிகமாக எதிர்பார்க்கின்ற என் பிள்ளை, நீ தொட்ட இந்த பச்சை குங்குமம் உன்னுடைய இல்லத்திலும் உள்ளத்திலும் உனக்கு மங்களகரமான நிகழ்வினை கொண்டு வந்து காட்டப் போகின்றது. மங்கள நிகழ்வுகள் இனி நடக்கப் போகின்ற நேரம் உன்னுடைய வாழ்க்கையில் இனி எப்பொழுதுமே மனமகிழ்ச்சிதான்.
மனம் நிம்மதி என்பது மற்றவர்களிடத்தில் இருந்து கிடைக்கிறதோ இல்லையோ, உனக்குள் இருக்கின்ற அந்த நிம்மதியை எப்பொழுதுமே நீ தட்டி எழுப்ப வேண்டும். அதை யாரிடமும் சென்று தேடாதே. இல்லை என்றால் ஒருவரிடம் சென்று நீ ஆறுதல் கிடைத்தால் போதும், நாம் நம்முடைய மனதை மாற்றிக்கொள்ளலாம் என்று ஒருபொழுதும் எண்ணி விடாதே. நிச்சயமாக இனி எல்லாமே உனக்கு ஏற்ற சூழ்நிலையில் உனக்கானதாக மாறிவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.